நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதுல நம்ம பிறந்த திதி, கரணம், யோகம், இந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க. அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அப்ப இப்ப நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன, அதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கான குணநலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆயில்ய நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் கேட்ட ரேவதி இது மூணு புதனோட நட்சத்திரங்க. புதனோட நட்சத்திர வரிசையில முதல் நட்சத்திரம் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரங்க. ஆயில்ய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடக ராசிங்க. கடக ராசியில ஒண்ணு ஆயில்யம் நட்சத்திரத்தோட ஒண்ணு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்குங்க. இப்ப இவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நட்சத்திரத்துக்கான அதிபதியான புதனோட குணமும் ஆஹ் ராசி அதிபதியான சந்திரனுக்கான குணமும் இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. ஒரு ரொம்ப சாஃப்டான கேரக்டரா இருப்பாங்க. அமைதி, மனசை வந்து எப்பயுமே அமைதியா வச்சுக்குவாங்க. மென்மையான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இது லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா இந்த ஆயில்ய நட்சத்திரங்க. சமஜி சமயோஜித புத்தி இவங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமையா பேசி அடுத்தவங்க கிட்ட காரியத்தை வந்து சாதிச்சுக்குவாங்க. மற்றவர்களோட மனசை வந்து பாத்தீங்கன்னா எளிமையா கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. உடல் வலிமையும் மனோதிடமும் இவங்களுக்கு இருக்கும். எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறன் பாத்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இன்ட்யூஷன் பவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்க, அது பாருங்க நிறைய இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. புதனோட புத்திசாலித்தனமும் சந்திரனோட அந்த தாய்மை குணமும் கலந்ததுதான் இவங்க இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டீன் astrology படி சூரியனோட கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. என்னதான் இவங்க வந்து சாஃப்டாக இருந்தாலும் ஒரு சில சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கோவம் வந்துச்சுன்னா ரொம்ப உக்ரமாயிருவாங்க. ஒரு சிலருக்கு உடல் சூடு தன்மை அதிகமா இருக்கும். சூரியன் கர்மா இருக்கவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்பாக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க. நல்ல அட்டாச்மெண்ட்டோட இருந்தாங்க அப்படின்னா அப்பாவுக்கு எந்த விதத்துலயாவது ஒரு பாதிப்பு இல்லைன்னா அப்பா வந்து உத்தியோக ரீதியா தொழில் ரீதியா வேற இவங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான சூழல், இந்த மாதிரியான ஒரு நிறைய ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டாக்டராகவோ இல்ல அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களாகவோ இருப்பாங்கங்க.
ஆஹ் இவங்களுக்கு சின்ன வயசுலயே சுக்கிர தசை வர்றதுனால சின்ன ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே திருமணம், குடும்ப வாழ்க்கை அமையும். ஒரு சிலருக்கு அந்த சுக்கிர தசை வந்து வரக்கூடிய அந்த வயசை பொறுத்து இந்த அமைப்பு வந்து மாறுபடும். வாழ்க்கை துணைகிட்ட அதிக அளவு பாசம் இருக்குங்க, நல்ல உடல் வலிமை, ஆஹ் நல்ல மனோதிடம் இருக்கும். பிள்ளைகள் கிட்ட அதிகமா பாசம் வச்சிருப்பாங்க. குழந்தைகளுக்காக உயிரையே கொடுப்பாங்க. என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க என் பிள்ளைங்கன்னு அவங்க மேல அளவுக்கு அதிகமா பாசத்தை கொட்டி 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 வளர்க்கக்கூடியவங்க இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்கங்க. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்கிட்டயும் அப்படிதாங்க, அவ்வளோ அன்பா இருப்பாங்க. ஆயில்யம் நட்சத்திரம் வந்து ஆகாத நட்சத்திரம்னு சொல்லுவாங்க திருமண வாழ்க்கைக்கு. ஆனாங்க ஏன் வந்து ஆயில்ய நட்சத்திரம் அப்படி சொல்றாங்கன்னா, நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம்னா மருமக வந்து தன்னையும் பையனையும் பிரிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. ஆயில்ய நட்சத்திர பெண்கள் அப்படியே அன்புக்கு அடிமையானவங்கங்க. ஒரு பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். தான் தனக்கு உண்டானதை அப்படி கவனமா பார்த்துக்குவாங்க. தான் குடும்பமாகட்டும், தான் மாமியார் ஆகட்டும், யாரா இருந்தாலும் சரிங்க, தனக்குன்னு ஒரு ஒண்ணு வந்துருச்சுன்னா அது அவ்வளோ கண்ணும் கருத்துமா, குறிப்பா லைஃப் பார்ட்னர் அவ்வளோ நல்லா பாத்துக்க கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்காக எல்லா விதமான சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ரொம்ப தயாரா இருப்பாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செய்ய மாட்டாங்க. எதை செஞ்சாலும் ஆழ்ந்து யோசிச்சு நிதானமா செய்வாங்க. ஒரு இவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணிக்கிறது தான் நல்லதுங்க. அதுவும் குறிப்பா ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுக்கு மேல ஆயில்ய நட்சத்திரக்காரங்க திருமணம் பண்ணிக்கும் போது அவங்க லைஃப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எதையும் ஒரு பிளான் பண்ணி செய்வாங்க. சகல வசதிகளோடையும் ஒரு ஆடம்பரமா வாழணும்னு நினைப்பாங்க. இதுல நிறைய ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைப்பும் வந்துருதுங்க. எந்த சூழ்நிலையிலையும் தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. குறிப்பா ஜாதகத்துல புதனும் சந்திரனும் நல்லா இருந்துச்சுன்னா எக்காரணத்து கொண்டும் தவறான விஷயத்துக்கு போகவே மாட்டாங்க. நிறைய பேர் அதிகாரம் செய்யக்கூடிய உயர் பதவியில இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஆஹ் தான் சொல்றத வந்து மத்தவங்க கேட்டு நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க கேட்டு நடக்கிற மாதிரியான விஷயங்களை தான் இவங்க சொல்லுவாங்க. இவங்க செயலும் ஆஹ் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கிற மாதிரி இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வீட்டு நிர்வாகத்துக்கு மிக முக்கியத்துவம் தருவாங்க. குடும்பத்தை வந்து சூப்பரா கவனிச்சுக்குவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் மதிப்பும் மரியாதையும் தருவாங்க. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்க நிறைய பாத்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்களா இருப்பாங்கங்க. ஆஹ் சட்டத்துக்கு புறம்பானவர்கள் கிட்ட இருந்து இவங்க கொஞ்சம் பழக்கம் வச்சுக்காம விலகி இருக்கிறது நல்லதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிறக்கும் போது புதன் தசை ஒரு பதினேழு வருஷங்க, கேது தசை ஒரு ஏழு வருஷம், அடுத்து மூன்றாவதாக வரக்கூடிய தசை சுக்கிர தசை, இது வந்து இருபது வருஷ காலகட்டங்கள்ங்க. நாலாவது தசை சூரிய தசை, இது வந்து ஒரு ஆறு வருட காலங்கள். அடுத்து அஞ்சாவது தசை சந்திர தசை, இது வந்து ஒரு பத்து வருட காலங்கள்ங்க. ஆறாவது தசை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை, இது ஒரு ஏழு வருட காலங்கள்ங்க. இந்த மாதிரியான தசைகள் உங்களுக்கு வரிசையா வரும்.
உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் வேத நட்சத்திரம் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கிட்ட இருந்து இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் விலகி இருக்கிறதும் முக்கியமான விஷயங்களை உத்திரட்டாதி நட்சத்திர நாள்ல தவிர்த்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு கிருத்திகை வந்து வைநாசிக நட்சத்திரமா வருதுங்க. அப்ப வைநாசிக கிருத்திகை நட்சத்திரம் நாள்ல மிக முக்கியமான விஷயங்களை செய்யறது தவிர்த்துக்கிறதும், ஆஹ் உத்திரட்டாதி கிருத்திகை நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பழகிக்காம அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறதும் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கான மலர் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வரளி, செவ்வரளி செடி நீங்க வளர்க்கறது, வெண்காந்தல் பூவை வந்து பயன்படுத்துறதெல்லாம் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கான பறவை கிச்சிலி பறவை. அது மட்டும் இல்லாம சிட்டுக்குருவி சொல்லுவாங்க இல்லைங்க, சிட்டுக்குருவியும் உங்களுக்கான பறவை, அதை அடிக்கடி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கான மிருகம் ஆண் பூனைங்க. பூனைக்கு வந்து பால் கொடுக்க, பால் வந்து வைக்கிறது. பூனைகள் ஒரு சிலர் வளர்த்துவாங்க, அந்த மாதிரி நீங்க வளர்த்துறதுக்கு வாய்ப்பு இருந்தா வளர்த்தலாம். உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா லட்டுங்க. லட்டு தானம் பண்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான உணவு அப்படின்னா மோர்ல வத்த குழம்பு போட்டு வைக்கிறதுங்க. மோர் வற்றல் குழம்பா நீங்க அடிக்கடி தானம் பண்றதும் லட்டு தானம் பண்றதும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு. உங்களுக்கான வெற்றி சின்னம் அப்படின்னா கிரீடம்ங்க. உங்களோட விசிட்டிங் கார்டுல இந்த மாதிரி இல்லைன்னா சாமிக்கு கிரீடம் வாங்கி கொடுக்கறது, ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான பழம்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இருக்கு பாத்தீங்களா, அதை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. ஆஹ் உங்களுக்கான சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தியர், திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய அகத்தியர் சித்தர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான தேவதை அப்படின்னு ஆதிசேஷன், ஆதிசேஷன் வழிபாடு, நாகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா திருத்தேவன்குடியில இருக்கக்கூடிய கற்கடகேஸ்வரர் கோவிலுக்கு நீங்க வழிபாடு பண்றதும், திருப்பாம்பியபுரம் ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் கோவிலுக்கு போகணுங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்னு பார்த்தோம்னா சங்கரன் கோவிலுங்க, ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள், கபாலீஸ்வரர், மயிலாப்பூர் மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோவில் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான கலர்ஸ் அப்படின்னா blackish red colour, ivory ash colour, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலருங்க. உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ் அப்படின்னா ஏழு ஒன்னு ஒன்பது, இந்த நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வந்து நிறங்கள், நம்பர்ஸ்ங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் ப இதெல்லாம் பார்த்தோங்கன்னா கலப்பை, கலப்பை உருவத்தை நீங்க வந்து அடிக்கடி வச்சுக்கிறது, பா பாக்குறது இதெல்லாம் நல்லது. அதே மாதிரி ஆலமரத்துக்கடியில கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது, செவ்வர செவ்வல்லி பூ இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அழகா உங்க ஆஃபீஸ்ல வந்து மாட்டிக்கிறது, மாதுளம்பழம் அடிக்கடி சாப்பிட்றது, மாதுளம்பழம் தானம், மாங்காய் தானம் பண்றது, பப்பாளி பழம் தானம் பண்றதுங்க. அடிக்கடி வந்து துணிக்கடைக்கு போயிட்டு வரணும். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாம அடிக்கடி துணிக்கடையில போயிட்டு பொருளை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களை வந்து இன்னும் பாசிட்டிவா ஆக்டிவேட் பண்ணும், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
நீங்க வேணா பண்ணி பாருங்க. ஒரு தடவை துணி கடைக்கு போங்க, போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க. அந்த ஒரு ரெண்டு மூணு நாட்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு யோகமா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதை வந்து நீங்க ஃபீல் பண்ணி பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஆதித்ய ஹிருதயம். ஆதித்ய ஹிருதயம்னு சூரியனோட பாட்டுங்க. இதை தினமும் கேளுங்க. சூரிய நமஸ்காரம் டெய்லியும் காலையில எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு ஓம் ஆதித்யாய போற்றி, இல்லைன்னா ஓம் சூர்யாய போற்றி அப்படின்னு நீங்க உங்களை மனசுக்கு தோன்ற வரைக்கும் சொல்லுங்க. இது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் பார்த்தோங்க. இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்னு மூணு விஷயங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்ப இந்த விதி, மதி, கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம், நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்ம தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியது. அப்ப நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னம் பரணியில நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னாதிபதி வந்து ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்தை நின்னாருன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து உங்க ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காங்க, ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, நீசமா இருக்காங்களா, இல்ல புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல நிக்கிறாங்களா, இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம ஈஸியா டிசைட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. தெளிவா பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.